ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம சூப்பர் எம்மி அண்ட் டேஸ்டியான பூண்டு ஊறுகாய் சோயா பீன்ஸ் ரெண்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து கடுகு கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. இது வந்து எங்கள் அம்மாவோட மோஸ்ட் மோஸ்ட் சூப்பரான ரெசிபி. கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்திருக்கேன். அம்மா சமையல்னாலே சூப்பராக தான் இருக்கும். இதில் வந்து ஒரு 1/4 கேஜி அளவுக்கு நான் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இந்த வானிலையில் நல்லா ஒரு வடைச்சட்டியில் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய். அப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு பழ சைஸுக்கு பழைய புளியை எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு ஊறுகாய்க்கு பழைய புளி ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு பழைய புளியை எடுத்து கரைச்சி தனியாக எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. இப்போ நம்ம தோல் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, இதோட கொஞ்சோண்டு இந்த புளி தண்ணி சேர்த்து நான் அரைச்சி தனியாக எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. இப்போ அதே பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய், திருப்பி கடுகு, உளுந்தப்பருப்பு, அப்புறம் வந்து நம்ம பெருங்காயம் இருக்கு இல்லையா, பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த பூண்டு புளி இந்த ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ மீதி இருக்க புளியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா காரமான மிளகாய் தூள், இது வீட்டில் அரைச்சது, நல்லா ஒரு கோபுரமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து போட்டுக்கிறேங்க. அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வீட்டில் அரைச்சி, இதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, பருப்பு ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஒரே ஒரு ஊறுகாய் மட்டும் நீங்கள் அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்துக்கிறேன், கவலையே இல்லை. என்னைக்காவது முடியலையா ஒரு தயிர் சாதம் பூண்டு ஊறுகாய், சாம்பார் சோறு பூண்டு ஊறுகாய், பருப்பு ரசம் பூண்டு ஊறுகாங்க சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம அந்த இது கடுகும் வெந்தயமும், இப்போ அந்த இதையும் நம்ம இதிலோடு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு கொஞ்சோண்டு வெல்லம், மண்டை வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் இதை போட்டு வச்சுட்டிங்கன்னா 1 மந்த்து வரைக்கும் சூப்பராக கெட்டு போகாமல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது பாட்டுக்கு இருக்குங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கே சூப்பர் எம்மி அண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களாங்க? அட அட அட, யாருக்கு தாங்க அம்மாவோட கைப்பக்குவம் பிடிக்காது? சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க அடுத்து நம்ம சோயா பீன்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது வந்து ரெட் கலர் சோயா பீன்ஸு. அதை வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் நான் வந்து ஒரு 2 விசில் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. சோயா பீன்ஸ் எப்போயுமே கேஸ்ட்ரிக்குங்க. இது அரைக்கிறதுக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம், பூண்டு, 2 வத்தல், தக்காளி இதை போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அதோடைய பேனில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் அதை நல்லா வதக்கிடலாங்க. சோயா பீன்ஸ் வந்து கேஸ்ட்ரிக்னால கொஞ்சம் நீங்கள் பூண்டு அதை சேர்த்துக்கோங்க. தண்ணியை இருத்து தாங்க எப்பயுமே செய்யணும், இல்லாட்டி நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் பிடிச்சிக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு இருந்தோம்ல அந்த விழுது, அதை சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை வதக்கு லைட்டாக கிண்டிட்டு இந்த சோயா பீன்ஸ் இருத்து வச்சதை இப்போ நம்ம இதோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்தீங்கன்னா இது வந்து சாம்பார் சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த 2 வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.